අනිකුත්.
மன்னார் மாவட்ட செயலகத்தில் மாவட்ட அரசாங்க அதிபர் கனக சபாபதி கனகேஸ்வரன் தலைமையில் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலில் இல்மனைட் அகழ்வு தொடர்பான நிர்வாகத்தின் அதிகாரிகள், மன்னார் மாவட்ட பிரஜைகள் குழுவின் பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
விருப்பங்களையும் எங்களுடைய
இந்த திட்டம் தொடர்பான அவர்கள் இந்த எதிர்காலத்தில் முன்னெடுக்கப்படுகின்ற அந்த திட்டங்கள் தொடர்பாக இங்குள்ள அமைப்பு பிரதிநிதிகளுக்கு அவற்றை வழங்கி அவர்கள் அந்த குறிப்பிட்ட அந்த அறிக்கையை பெற்ற பின்பு மக்கள் அமைப்பினர், பொதுமக்கள் அமைப்பினர் இங்குள்ளவுடன் கலந்துரையாடி அது சம்பந்தமான அறிக்கையினை மேன்மதங்கி ஜனாதிபதி அவர்களுக்கும் அதே போன்று நிறுவனத்துக்கும் வழங்குவதென்றும் அதை வைத்துக்கொண்டு எதிர்காலத்திலே தீர்மானம் எடுப்பது சம்பந்தமாகவும், மற்றது எதிர்கால உண்மையில் அந்த இரண்டு தரப்பும் உடன்பட்டபடியும் திட்டம் முன்னெடுக்கப்படும் பொழுது அது மக்களுக்கு திருப்திகரமாக விழிப்புணர்வு ஏற்படுத்திய பின்பு பொதுமக்களின் அனுமதியுடனும் பொதுமக்களின் விருப்பத்துடனும் அதே போன்று அரசாங்க அனுமதியின் பிரகாரம்தான் அந்த திட்டம் நடைபெறும் என்பதில் அந்த இரண்டு தரப்பினரும் உடன்பட்டிருக்கிறார்கள். அத்துடன் திட்டம் இந்த இரண்டு அனுமதியின் பிரகாரம் நடைபெறும் இடத்து இங்கே கிடைக்கின்ற அந்த லாபத்திலே கூடுதலான பங்கினை இந்த பிரதேச மக்களும் அனுபவிக்கக்கூடிய வகையில் அதன் லாபத்தை அதை பொதுமக்களும் அந்த நன்மையை பெற்றுத்தரக்கூடிய வகையில் பகிர்வதற்கும் இந்த இரண்டு தரப்பினரும் உடன்பட்டமே ஒரு முக்கிய விடயமாக இருக்கின்றது. எனவே இந்த விடயங்களை கருத்தில் கொண்டு எதிர்காலத்திலே இது தொடர்பான கலந்துரையாடல்கள் நடைபெற்று அதன் மூலம் இந்த திட்டம் தொடர்பாக எதிர்காலத்திலே தீர்மானம் எடுக்க இருக்கின்றோம்.
இன்றைய நாளில் எங்களுடைய அரச அதிபருடைய தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் மிகவும் முக்கியமான விடயங்கள் கலந்து ஆலோசிக்கப்பட்டது. கனியமண் அகழ்வுக்கு எதிராக முக்கியமாக எங்களுடைய மன்னார் மக்கள் பல ஆண்டுகளாக எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்ற வேளையிலும் சில நிறுவனங்கள் பல முயற்சிகளை மேற்கொண்டு அந்த முயற்சியை முன்னெடுக்க நடவடிக்கைகளை மேற்கொண்டிருப்பதை அறியக்கூடியதாக இருந்து அதில் ஒரு நிறுவனம் எல்லா விதங்களிலும் முயற்சிகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார். அதை நாங்கள் வன்மையாக கண்டிப்பதோடு அந்த திட்டம் பற்றி நாங்கள் பொதுமக்களோடும் எங்களுடைய புத்திஜீவிகளோடும் எங்களுடைய சமூக தலைவரோடும் உரையாடி கலந்துரையாடி முக்கிய முடிவுகள் எடுத்து அதை அவர்களோடு பகிர்ந்து கொள்வதாகவும் எங்கள் புதிதாக வந்திருக்க அரசாங்கத்தோடு எங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு எடுக்கிற முடிவை பற்றி நாங்கள் மீண்டும் அறிவிப்போம் என்று சொல்லியிருக்கிறோம்.